வணக்கம். Checkup நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நவம்பர் மந்த் அப்படிங்கிறது பான்கிரியாஸ் அவேர்னஸ் மந்த் அப்படிங்கிறதுனால கணையம் சம்பந்தமான நோய்கள் குறித்து தான் இன்றைய Checkup நிகழ்ச்சியில நாம பேச இருக்கோம். அரங்கத்தில் நம்முடைய ஜெம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இரைப்பை மற்றும் குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பி செந்தில்நாதன் இணைஞ்சிருக்காரு. டாக்டர் வணக்கம்.
வணக்கம்.
நிகழ்ச்சிக்கு உங்களை welcome பண்றேன். முதல்ல இந்த கணையம் சம்பந்தமான நோய்கள் பத்தின பெரிய அவேர்னஸ் வந்து இன்னைக்கு வந்து மக்கள் மத்தியில இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கிட்னி பத்தி நிறைய பேசுவாங்க, லிவர் பத்தி நிறைய பேசுவாங்க. ஆனா கணையம் பத்தின பேச்சுக்கள் மக்களிடையே கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அதுக்கான காரணம் என்ன?
அது நீங்களே சொல்லிட்டீங்க, அந்த விழிப்புணர்வு இல்லை அப்படின்றது.
இல்ல.
அதுக்கு காரணம் கணையத்தை பற்றி அதோட டிசீஸ் என்னன்றது வந்து மருத்துவர்களுக்கே ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரிஞ்சுது.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது பப்ளிக் அவேர்னஸ் அது இல்லாமல் இருக்கிறது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஆனால் அந்த அவேர்னஸ் வந்து எப்படி லிவருக்கும் கிட்னிக்கும் ஹார்ட்டுக்கும் இருக்கக்கூடிய அவேர்னஸ் வந்து கணையம் அப்படின்ற அந்த உறுப்புக்கு இருக்கணும் அப்படின்றதுல எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அந்த டிசீஸ், அதில் வரக்கூடிய டிசீஸ் ஹார்ட் லிவர் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தோட நிறைய அதனால் வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அதனோட அவேர்னஸ் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஓகே. இப்போ கணையம் சார்ந்த நோய்கள் அப்படிங்கிறது பொதுவா என்னென்ன இன்னைக்கு வந்து அதிக அளவுல மக்களுக்கு வருது, அது வர்றதுக்கான காரணம் என்னவா இருக்கு? பிரதானமா வந்து இந்த அன்ஹெல்தியான ஹேபிட்ஸ் அப்படினால தான் இந்த கணையம் சார்ந்த நோய்கள்லாம் வருதா?
எஸ், டெஃபினெட்லிங்க. கிட்டத்தட்ட ஒரு 75% of the pancreatic disease வந்து நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்ஸ், நம்மளுடைய பேட் ஹேபிட்ஸ் அவாய்ட் பண்ணுறதுனால நம்ம வந்து டோட்டலி வந்து அந்த கணைய நோயிலிருந்து 75% வந்து நம்ம தவிர்த்தரலாம். நோய்கள்னு பார்த்துட்டா மூணே மூணு இம்பார்ட்டன்ட் டிசீஸ் தான் கணையத்தில்.
ம்.
ஒன்று வந்து கணைய புற்றுநோய், ரெண்டாவது கணையத்தில் கற்கள், மூன்றாவது கணையத்தில் அலர்ச்சின்னு சொல்லக்கூடிய அந்த பேங்க்ரியாடைட்டிஸ், கணையம் இன்ஃபெக்ஷன்.
ஓகே. ம். ம் ம் ம்.
இப்போ எப்படி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகி நம்ம ஃபீவர் இருக்கோ அதே மாதிரி கணையத்தில் இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால் வரக்கூடிய பின்விளைவுகள்.
ஓகே.
இந்த pancreatitis, pancreatic stone and pancreatic cancer, இது மூணு தான் இம்பார்ட்டன்ட் டிசீஸ். மூணே நோய் தான் கணையத்தில். ஆனால் அதோடைய பாதிப்புகள் வந்து ரொம்ப நிறைய பின்விளைவுகளை ஏற்படுத்தும்.
ஓகே. இப்போ நம்ம வந்து முதல்ல வந்து கணைய புற்றுநோய் பற்றியே நம்ம பேச ஆரம்பிக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு அதை பற்றின விழிப்புணர்வு அப்படிங்கிறது இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப முக்கியம். ஒரு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜ்க்கு அப்புறம் தான் புற்றுநோயெல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து ஏஜ் ஒரு லிமிட்டாக வந்து எந்த வியாதிக்குமே சொல்ல முடியாத ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். அப்படிங்கும் பொழுது இந்த கணைய புற்றுநோய் எதுக்காக வருது, வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம்?
Pancreatic cancer அப்படின்றது வந்து ஒரு ட்ரெட்டட் டிசீஸ்.
ஓகே.
ஒரு இன்சிடென்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 10வது 11வது 12வது இருந்தால் கூட அதனால் இருக்கக்கூடிய அந்த இறப்பு அப்படின்ற லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டாப் 5ல் இருக்கும் pancreatic cancer.
ஓ, Okay. But ஆனால் அதை பற்றின அவேர்னஸ் பெரிய அளவில் மக்கள்கிட்ட இல்லவே இல்லை.
ரொம்ப இல்லை. pancreas எங்கே இருக்குன்னே தெரியாது.
எஸ்.
இப்போ இந்த இதே நிகழ்ச்சியில் வந்து ஏதோ டாக்டர் பார்க்கணுன்ற மாதிரி தான் வந்திருப்பாங்களே ஒழிய கணையத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற அவேர்னஸே இருக்காது. ஸோ அதனால தான் வந்து ரொம்ப பாடுபடுறோம் அந்த pancreatic அவேர்னஸ் வேணும் அப்படின்றது.
ம் ம்
இந்த ஒரு நவம்பர் மாதம் முழுவதுமே வந்து pancreatic, in fact pancreatic cancer awareness month தான் நவம்பர்.
ம் ஓகே
நம்ம வந்து ஜெம் மருத்துவமனையில் அதை வந்து கம்ப்ளீட்டாக pancreatic டிசீஸ் அவேர்னஸ் மந்த்தாக கொண்டு வரோம். ஏன்னா எல்லாமே ரிலேட்டட் தான், ஒன்றுக்கு ஒன்று ரிலேட்டட் தான்.
ஓகே ரிலேட்டட். ஓகே ஓகே. ஆ.
ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த pancreatic cancer ஏன் ட்ரெட்டட் டிசீஸ் அப்படின்னா, நம்ம ஆப்ரேஷன் பண்ணாலும் பண்ணலனாலும் டக்குன்னு வந்து பரவக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ஸோ அதனால் அதை டக்குன்னு வந்து மற்ற இடத்துக்கு பரவி ரொம்ப ஒரு இக்கட்டான சூழலுக்கு லைஃபையே த்ரெட்டன் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு அந்த pancreatic cancer கொண்டு வந்துடும். ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு அந்த pancreatic cancer நமக்கு தோணுன்னே நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ட்ரைக் ஆகிறது ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்றது.
ம்
Pancreatic cancer smoking, drinking, proper food ஹேபிட்ஸ்னால கிட்டத்தட்ட ஒரு 25-30% மேலே pancreatic கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் pancreatic கேன்சரை ஏர்லியாக ஐடென்டிஃபையும் பண்ணலாம்.
ம்
நம்ம ரொம்ப இது பற்றின ஒரு அவேர்னஸ் இருந்ததுன்னா ஒரு ஜாண்டிஸ், வாமிட்டிங், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சுகர் நியூவாக டயக்னோஸ் பண்ணியிருப்பாங்க, டயபெட்டிஸ்.
ம் ஓகே.
ஸோ அவங்களுக்கு pancreatic disease especially pancreatic cancer இருக்கா இல்லையான்னு பார்க்குறது.
ம்
ஆர் சுகர் கண்ட்ரோல் இருக்கும், ஒரு ரீசெண்டாக வந்து சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டுருக்கும், டபுள் டோஸ் எடுக்க வேண்டியிருக்கும், இன்சுலின் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஆர் ஈவன் அதர்வைஸ் இன்சுலின் போட்டால் கூட கண்ட்ரோல் ஆகாத ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் கூட அந்த pancreatic டிசீஸ் எஸ்பெஷலி pancreatic கேன்சருக்கு ஒரு அறிகுறியாக அது இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏர்லி சைன்ஸ் சில இது இருக்குது.
ஓகே.
அதை நம்ம இக்னோர் பண்ணாமல் அந்த வாலை பிடிச்சி அதை அப்படியே போய் அது எதனால அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது sometimes, not all the time, நான் பயமுறுத்தலை, நேரில் பயமுறுத்தலை, சம்டைம்ஸ் அது வந்து pancreatic கேன்சருக்கு கொண்டு போய் விடலாம்.
ம் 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 ஓகே.
90% இருக்காது, பட் அந்த 10% நம்ம வந்து இது நான் சொன்ன இந்த அறிகுறிகள்லாம் நம்ம வந்து கவனத்தோடு பார்த்து அதை இக்னோர் பண்ணாமல் டாக்டர் பார்த்து ஒரு செக் பண்ணிட்டோம் அப்படின்னா pancreatic cancer ஏர்லியாக ஐடென்டிஃபை பண்ணலாம்.
ம் பட் எந்த விதமான சிம்டம்ஸும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வர்றவங்க இருக்காங்களா ஹிஸ்ட்ரியில்?
எஸ், நிறையா இருக்காங்க.
ஓகே.
நான் ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸாக இருக்கும். ஒரு லைட்டாக வயிறு பொறுமுறது, ஒரு உடம்பு இளைச்சி போகிறது, பசி இல்லாமல் இருக்கிறது, இது எதனால வேணாலும் இருக்கலாம் இல்லைங்களா?
ம் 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 ம்
நமக்கு அன்றாடமாக இருக்கக்கூடிய ஒரு நார்மல் சிம்டம்ஸில் அப்படி வரலாம்.
ம் ஓகே.
அதில் தான் நம்ம ஏமாந்துடுறோம். ஓகே, இது இந்த சாதாரண அஜீரண கோளாறு, நான் சரியாக சாப்பிடல, எக்ஸசைஸ், அதனால தான் எனக்கு உடம்பு இளைச்சி போகுது அப்படின்னு நம்மளே நாமே கொஞ்சம் வந்து தயார் பண்ணி ஓகே ஒன்றும் இல்லைன்னு நினச்சிக்கிறோம்.
ம் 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 ம்
அதுவும் இருக்கக்கூடாது. வார்னிங் சைன்ஸ் வெரி ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் முதல்ல சொன்ன மாதிரி, அல்லது இந்த மாதிரி ஒரு நான் ஸ்பெசிஃபிக்காக இருந்தால் கூட நம்ம அலட்சியப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. அதையும் தாண்டி இன்னும் I have to confess, சில பேர் வந்து டிராஸ்டிக்காக ஒரு வாரம் 10 நாளுக்கு தான் சிம்டம்ஸ் இருக்கும், அவங்க வந்திருப்பாங்க, அந்த pancreatic cancer வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கும்.
S.
ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வந்து ஒரு ஃபேட்டுன்னு தான் எடுத்துக்கணும்.
ஓகே.
பட் நம்ம கையில் இருக்கிறது நம்ம பேசுவோம். நம்ம கையில் இருக்கிறது ப்ரிவென்ஷன், நான் சொன்ன ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ், அதுக்கப்புறம் ஏர்லி ஐடென்டிஃபிகேஷன், இது ரெண்டும் நம்ம கையில் இருக்குது. அதை நம்ம கையில் எடுத்து எப்படி வராமல் தடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணம்.
ஓகே. அதே மாதிரி ஒரு காலர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். ஹலோ, வணக்கம்.
இருந்து பேசுகிறேன்.
வணக்கம், உங்களோட பேரு?
சீனிவாசன்.
ஸ்ரீனிவாசன், உங்களோட கேள்வி.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போ நான் சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வயிற்றுக்குள்ளே போகுது. அதுக்கப்புறம் சாப்பிடும்போது நெஞ்சுக்கு மேலே நின்றுருது.
ஓகே,
அது உள்ளே போகிறதுக்கு குடல் போய் சேர்றதுக்கே நேரமாகுது. அதனால் நைட்டு ஏதாவது டிஃபன் சாப்பிட்டேன்னா காலையில் வரைக்கும் அது ஜீரணமாகாமல் அப்படியே நிற்கிது சார்.
ஓகே ஸ்ரீனிவாசன், உங்களுக்கு வந்து உணவு குழாய் அல்லது இரைப்பையில் ஏதாவது தொந்தரவு ஏற்பட்டிருந்திருக்கலாம்.
சார்
உணவு குழாயில் வந்து சுருக்கமாக இருக்கலாம், அடைப்பாக இருக்கலாம்.
ஆமாம் சார்.
அதே போல் இரைப்பையில் அந்த கெப்பாசிட்டி, அதோடைய திறன் கொஞ்சம் குறைந்து இந்த மாதிரி அதிக நேரம் வந்து உணவு அதில் தங்கி காலையில் வரைக்கும் உங்களுக்கு அந்த பொறுமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம். என்னுடைய சஜஷன், நீங்கள் ஒரு எண்டோஸ்கோபி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த உணவு குழாய் மற்றும் இரைப்பையில் என்ன நோய் இருக்குது, எதனால இப்படிப்பட்ட சிம்டம்ஸ் வருது, தொந்தரவு வருது அப்படின்றத நம்ம வந்து ஈஸியாக கண்டறியலாம். அது பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் நல்லா ஈஸியாக கிடைக்கும்.
நன்றி சீனிவாசன், உங்களுடைய கேள்வியை நீங்க கேட்டதுக்கு. டாக்டர், அதே மாதிரி இப்போ இந்த pancreas ஸ்டோன் பத்தின விஷயத்தையும் நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து கிட்னி ஸ்டோன் அப்படின்னு வரும்போது அது வந்து போதிய அளவுல தண்ணீர் குடிக்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கள்னால வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல கற்கள் வர்றதுக்கான என்ன காரணம் கணையத்துல?
இதுக்கு pancreatic ஸ்டோனுக்கு மெயினாக தண்ணி நிறையா குடிக்கலன்னு சொன்னீங்க இல்லையா, இது வந்து வேறு விதமான தண்ணி நிறையா குடித்தா வரும்.
ஓகே ஓகே, புரிஞ்சுது.
ஐ மீன் ஆல்கஹால் சொல்கிறேன் நான்.
ம்
அந்த ஆல்கஹால் கன்சம்ஷன் நிறைய நாள்பட்ட ஒரு கணைய அலர்ச்சியாக இருந்து அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க்ரியாஸ் சுருங்கி கிட்டத்தட்ட 5 years 10 years alcohol சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ம் ஓகே.
அந்த மாதிரி அவங்க ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கு மெயினாக இந்த pancreatic ஸ்டோன் வரும்.
ம் ம் ம்
பட் அவங்களுக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னா இல்லை, வேறு சில இது காரணத்தினாலே வரலாம். எஸ்பெஷலி நம்மளுடைய சீதோஷண நிலை, இந்த என்விரான்மெண்டல் அண்ட் கிளைமேட் ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லைங்களா, சவுத் இந்தியா, தமிழ்நாடு, கேரளா, இந்த மாதிரியான ஒரு ஹாட் அண்ட் ஹியூமிட் கிளைமேட்டில் இந்த ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகலாம்.
ம் ம்
அது பேர் ட்ராபிக்கல் பேங்க்ரியாடைட்டிஸ்னே சொல்கிறோம்.
ஓகே.
அதில் தான் கற்கள் ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட 1 சென்டிமீட்டர் 1.5 சென்டிமீட்டருக்குலாம் கற்கள் வந்து அதில் தோன்றதுக்கு வந்து அவங்க ஃபஸ்ட்டு வரும்போது ட்ரிங்க்ஸ் இருக்கான்னு ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவீங்களான்னு கேட்போம் பேஷண்ட்டை.
ம் ம்
டாக்டர் நான் வந்து அதை தொட்டதே இல்லைம்பாங்க.
ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த environmental factor, tropical hot and humid climate, plus சில ஃபுட் ஹேபிட்ஸ். இப்போ இந்த குச்சி கிழங்கு சாப்பிட்றது, கேரளாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய குச்சி கிழங்கு நம்மளே நிறைய சாப்பிட்றோம் இல்லைங்களா?
ம் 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 ஓகே.
அந்த மாதிரி சில ஃபுட்ஸ்னாலையும் வந்து அதை ட்ரிகர் பண்ணி அந்த ஸ்டோன் வந்து பேங்க்ரியாஸில் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த குச்சிக்கிழங்கு மாதிரி வேற என்னென்ன ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரியான ஃபுட் ஐட்டம்ஸ் ஏதாவது?
ஸ்பெசிஃபிக்காக வந்து ஃபேட்டி ஃபுட்ஸ், அதாவது ஸ்பெசிஃபிக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக ஃபேட்டி ஃபுட்ஸை சொல்லலாம்.
ஓகே,
ஸ்பெசிஃபிக்காக குச்சிக்கிழங்கு தான் அந்த ஆய்வில் வந்து இதனால வரலாம், அந்த அதில் சிப்ஸாக இருக்கலாம், எனி ஃபுட் அதனால வர்றது வந்து ஒரு சில ஆய்வு கட்டுரைகளில் நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
சரி. ம் ம் ம்
ஸோ அதனால் ட்ரிங்கிங், அது இல்லைன்னா இந்த மாதிரி கிளைமேட் கண்டிஷன்ஸ், ட்ராபிக்கல் நம்மளுடைய hot and humid and some food habits, இதனால pancreatic ஸ்டோன் வரலாம்.
ம் ம்
ஏன்னா சின்ன குழந்தைகள் கூட பார்க்குறோம், 5 இயர்ஸ் 10 இயர்ஸ்லாம் கூட வரலாம்.
ஓகே. ம் ம்
இதையும் தாண்டி சில பேர்த்துக்கு ஜெனட்டிக் ஃபேக்டராகவே இருக்கும்.
ம்
ஸோ ஒரு ஜீன் வந்து மியூட்டேட் ஆகி அல்லது ஃபேமிலியில் அந்த வம்சா வழியாக வர, அதெல்லாம் ஒரு 5-10% ரீசன்ஸ் தான் இருக்கும்.
ம்
ஸோ அதுவும் நம்ம கவனத்தில் கொள்ளணும். பட் எப்படி என்ன காரணத்தினால அந்த ஸ்டோன் வந்ததுனாலும் treatment is the same.
Okay. நேயர் ஒருத்தவங்க இணைப்பில் இருக்காங்க. ஹலோ, வணக்கம்.
வணக்கம் மேடம். சார் இருக்கார்,
வணக்கம், உங்க பேரு?
சார் இருக்காருங்க.
இல்ல, உங்க பேர் எனக்கு சரியா கேட்கல. வணக்கம்.
மேடம் வணக்கம், என் பேர் கண்ணன், திருச்சியிலேருந்து பேசுகிறேன்.
கண்ணன், திருச்சியில இருந்து. கண்ணன், உங்களோட கேள்வி என்ன கண்ணன்?
நான் ஆக்சுவலி ஸ்ரீவர்சன் சொல்லிட்டு ஜெம் ஹாஸ்பிட்டலில் தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஸ்ரீவர்சன் சார் பேசுனது சாரி எனக்கு நல்லா தெரியும். ஆக்சுவலி எனக்கு வந்து பேங்க்ரியாட்டிஸ் இருந்தது, இப்போ சரியாயிருச்சு. டேப்லெட் மட்டும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் ஜெம்மில் பார்க்கல, இங்கே சுவேதான்னு சொல்லிட்டு திருச்சியிலே ஒரு ஹாஸ்பிட்டலில் மந்த்லி Checkup போயிட்டுருக்கேன். எனக்கு சம்டைம் வந்து சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்டா வயிறு கொஞ்சம் அப்படியே எரியிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு, லைட்டாக குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, கேன்சர் எதுவும் இருக்கா, கேன்சர் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதான் சார்கிட்ட கேட்டேன்.
ஓகே, நிச்சயமா உங்களோட கேள்விக்கு சார் பதில் சொல்வாரு. இணைப்புல வந்ததுக்கு ரொம்ப நன்றி. டாக்டர், இந்த நேயருக்கான பதில்.
கண்ணன், ஆன்லைன் கன்சல்டேஷன் மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கேள்வி கேட்டதுக்கு நன்றி. இந்த கணைய அலர்ச்சி ஆகட்டும், உங்களுக்கு க்ரானிக் பேங்க்ரேட்டைட்டிஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு கரெக்டான ஃபாலோஅப் தேவை. 6 மாதமோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையோ 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ நம்ம வந்து அதை பார்த்து ஒன்றும் தொந்தரவு இல்லைன்னு நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்க. நீங்கள் உங்கள் ஊர்லேயே பார்த்துக்கலாம், இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. இரண்டாவது, அந்த வயிறு எரிச்சல், வயிறு பொறுமல் அப்படின்றது வந்து சாதாரண ஒரு அசிடிட்டியாக கூட இருக்கலாம், சரியாக சாப்பிடாதனால கூட இருக்கலாம். நீங்கள் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு எண்டோஸ்கோப் பண்ணி வயிற்றில் ஏன் எரிச்சல் ஏற்படுதுன்னு பார்த்துட்டு வயிற்றுக்கும் இந்த எரிச்சலுக்கும் கணையத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அந்த அல்சர் சம்மந்தப்பட்ட நோயும் சரியாகும். அதே சமயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கணைய நோயையும் நம்ம ஃபாலோஅப்புக்கு கரெக்டாக பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய ரெக்கமெண்டேஷன் உங்களுக்காக.
வணக்கம், உங்களோட பேரு?
ரவிக்குமார் மேடம்.
ரவிக்குமார், உங்களோட கேள்வி.
இது வயிறு பூரா நீராக இருக்குது மேடம், சுற்றி எல்லாம் அவுட்டரில்.
ஓகே.
அதான் யூரின் கொஞ்சம் சிரமமாக போகுது. ஏதாவது கணையம் தொந்தரவு இருக்குன்னாங்க. அதுதான் அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டு.
ஓகே, வயிற்று பகுதிகளில் நிறைய நீரா இருக்கு.
நீர் சோர், அதாவது
ம்.
ஆமாங்க, அது 2-3 தடவை எடுத்தாச்சு.
அவர் வந்து வயிற்றில்
மேம்.
இணைப்புல வந்து உங்களோட கேள்விகளை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. மருத்துவர் உங்களுக்கான பதிலை சொல்வார்.
ஐயா நீ உங்களுக்கு வயிற்றில் நீர் கோத்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்.
அதாவது இங்கிலீஷில் வந்து அசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
நம்மளுடைய வயிறுன்றது ஒரு கண்டெய்னர், அதுக்குள்ளே ஆர்கன்ஸ் இருக்கிற மாதிரியே வந்து ஸ்பேஸ் நிறையா இருக்கும்.
ம் ம்.
அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளூயிட், ஒரு பானையில் வந்து நீர் போட்டு இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸ்டொமக் ரீசன்ஸ்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு லிவர் ஃபெயிலியர் ஆச்சுனாவே வயிறு வீங்கும்.
ஓகே. ம் ம் ம்.
நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நல்ல பானை மாதிரி வயிறு வீங்கும். ஸோ நம்மளுடைய கேஸ்ட்ரோ ரிலேட்டட் ப்ராப்ளம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு லிவர் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் டிபி அட்டாக்ட் ஆகி அந்த மாதிரி நிறைய வயிறு நீர் கோக்கலாம். கேன்சர், அட்வான்ஸ்டு கேன்சர்ஸ், அது வயிற்றில் எந்த கேன்சராக இருந்தாலும் இருக்கலாம். அது stomach cancer, pancreatic cancer or intestinal cancer, ஏதாவது கேன்சர் அட்வான்ஸ்டு ஸ்டேஜாக இருந்தாலும் அது அப்படியே நீரை உறிஞ்சி பெரிய ஒரு பானை மாதிரி ஆயிரும்.
ஓகே.
இவர் அப்படி ஒரு எக்ஸாம் பண்ணவே தெரியும், கை வச்சு பார்த்தாவே நீர் இருக்கா இல்லையான்னு தெரியும். ஸ்கேன் பார்த்தா அது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அந்த நீரை நம்ம வந்து டெஸ்ட்டுக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது எதனால வந்திருக்கு, நான் சொன்ன லிவர் ப்ராப்ளமா, pancreatic ப்ராப்ளமா, ஆர் ஈவன் நான் சொல்ல அட்வான்ஸ்டு கேன்சர்ஸ் ஆர் பிடிபி, இந்த மாதிரி பல ரீசன்ஸில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ஸோ அவரை மருத்துவர் அணுக வேண்டியது ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக.
அடுத்த காலர். ஹலோ, வணக்கம். ஹலோ.
ஹலோ.
வணக்கம். உங்களோட பேரு,
எஸ் தர்மன் சார் மேடம்.
உங்களோட கேள்வி?
கேள்வி மேடம், இந்த வயிறு உப்பசமாக இருக்குது.
ம். ஓகே.
வயிறு பிரச்சனைங்க.
ம்
அது ஏற்கனவே நான் பிஜிஎம்மில் தான்
ம். வயிறு உப்புசம் இல்லையா?
வயிறு உப்பசம், வயிறு வலி, வயிறு எரிச்சல், அந்த குலை எரிச்சல் இந்த இடத்துல எரிஞ்சிருக்கு. கேஸ் அங்கங்கே பிடிச்சிட்டு ஒன்றும் பண்ண முடியலைங்க.
சரி, ஓகே. உங்களோட கேள்விக்கு நிச்சயமா மருத்துவர் பதில் சொல்வாரு. இணைப்புல வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வயிறு இன்ஃபேக்ட் உங்களுக்கு இந்த வயிறு பொறுமல் பற்றியே ஒரு தனி நிகழ்ச்சி வைக்கலாம். அந்த அளவுக்கு வயிறு பொறுமல் நிறையா ரீசன்னால் வருங்க.
ம்
அது உணவு குழாயில் ஆரம்பித்து இரைப்பை, அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பை ஏதாவது வேலை செய்யலைன்னா, நம்ம கை ஸ்ட்ரோக் வந்துன்னு என்ன கை கால் இதாகாது இல்லைங்களா, சரியாக செயல்படாது.
ம் ம் ம்.
அது மாதிரி வயிறு வந்து சரியாக செயல்படாமல் அப்படியே இருந்ததுன்னா அதான் வயிறு பொறுமல்.
ஓகே.
ஒரு 4 மணி நேரத்தில் வயிற்றில் இருக்கக்கூடிய ஃபுட்டை வந்து கீழே தள்ளணும்.
ம்.
அது சரியாக செய்யாமல் இருந்தது, வயிறு பொறுமலாக இருந்தது அப்படின்னா அதுதான் வந்து அந்த ப்ளோட்டிங்னு சொல்லக்கூடிய ஒரு சிம்டம்.
ஓகே.
அதுக்கு என்ன ரீசன்னு பார்க்கணும். அது ஸ்கேன், பிளட் டெஸ்ட் அண்டு ஒரு எண்டோஸ்கோப் பார்த்தோம்னா அது கிருமி இருக்குதா, அல்சர் இருக்கா, கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கான்னு, ஈவன் சுகர்னால கூட வயிறு பொறுமல் வரலாம்.
என்ன காரணத்தினால?
ஸோ அந்த மாதிரி It's a doctor's domain.
ஓகே. Okay.
அதை வந்து பார்த்துட்டு இப்போ தலைவலினா நிறைய காரணங்கள் இருக்கலாம் இல்லைங்களா?
ம் ம்
அந்த மாதிரி வயிறு பொறுமல்ன்றது ஒரு சிம்டம். அதை வந்து நம்ம ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணி பார்க்கணும், என்ன அண்டர்லைன் காசுன்றது.
ம் ஓகே. Pancreatic இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான காரணம் என்ன?
Pancreatic இன்ஃபெக்ஷனை நான் ஆக்சுவலி pancreatic ஹார்ட் அட்டாக் மாதிரி pancreatic அட்டாக்னே சொல்லுவேன் நான்.
ஓகே.
இப்போது ஹார்ட் அட்டாக் சொன்னால் டக்குன்னு வந்து அது ஹார்ட் செயலிழந்து போயிடுது இல்லைங்களா?
ம் ம் ம்
அதே அளவு ஆர் ப்ராபப்ளி அதோட ரொம்ப பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் அக்யூட் பேங்க்ரியாடைட்டிஸ்.
ம் ம் ம்
பேங்க்ரியாஸ் அப்படியே இன்ஃபெக்ஷன் ஆகி சுற்றில் நீர் கோத்து அது அழுகி போய் அது அதோடைய செயல்திறனில் இருந்து அதில் இன்ஃபெக்ட் ஆகி அந்த இன்ஃபெக்ஷன் தலைக்கு ஏறக்கூடிய சீரியஸ் கண்டிஷன் வரைக்கும் நம்ம அது போகலாம்.
ம் ம்
சாதாரண இன்ஃபெக்ஷன் எப்படி ஒரு காது இன்ஃபெக்ஷன், கையில் நகை சுற்றி ஆர் த்ரோட் இன்ஃபெக்ஷனோ அதே மாதிரி பேங்க்ரியாஸில் சாதாரண இன்ஃபெக்ஷனை ஆரம்பித்து அதுக்கு உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய நெக்ரோடைசிங் அழுகி போகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் அது போகலாம்.
ம்
அதுக்கு மெயின் ரீசன் வந்து ட்ரிங்க்ஸ்.
ஓகே.
அந்த ட்ரிங்க்ஸுமே வந்து பிஞ்ச் ட்ரிங்கிங் சொல்ல முடியாது. அதாவது நம்ம வந்து ஒரு காணாததை கண்ட மாதிரி கொஞ்சம் ஒரு 6 மாதம் எதுவுமே சாப்பிடல, ஒரு பார்ட்டிக்கு போகிறோம், ஒரு டூர் போகிறோம், டெய்லி குடிச்சிட்ருக்குறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அந்த அக்யூட் பேங்க்ரியாடைட்டிஸ் நிறைய பார்க்குறோம்.
ஓகே.
அதனால தான் அந்த நியூ இயர் டைமில் ஒரு ஃபங்க்ஷன் டைமில் எங்களுக்கு வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அந்த அக்யூட் பேங்க்ரியாடைட்டிஸில் வருவாங்க.
ம் ம் ஓகே.
ஆல்கஹால் அதுவும் எஸ்பெஷலி அளவுக்கு அதிகமாக ஒரு 4-5 நாள் டெய்லி சாப்பிடவே இல்லை, காலையில் எந்திரிச்சோன்னு குடிக்கிறது, அப்படியே மதியானம் குடிக்கிறது, நைட் குடிக்கிறது, இப்படின்னு இருந்தால் அதுதான் வந்து அதை ட்ரிகர், அந்த பிரிஞ்சி ஆல்கஹால் ட்ரிங்கிங் சொல்லுவோம்.
ம் ஓகே.
அது வந்து எங்கே கொண்டு போய் விடுனே தெரியாது.
ம்
எங்களுக்குமே ரொம்ப ஒரு சவாலான ஒரு சுச்சுவேஷன் தான். Intensivist, endoscopic treatment or medical treatment or எங்களோட சர்ஜிக்கல் லேப்ரோஸ்கோப்பியில் அது இன்ஃபெக்ஷன்லாம் மக்கள்லாம் எடுக்கணும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி ரொம்ப சுச்சுவேஷன் சாதாரண ஒரு சின்ன பொறியில் ஆரம்பித்து லைஃப் த்ரெட்டனிங் சுச்சுவேஷன் வரைக்கும் கொண்டு போய் விடக்கூடிய அந்த அக்யூட் பேங்க்ரியாடைட்டிஸ் அப்படின்றத நம்ம டோட்டலி ப்ரிவெண்ட் பண்ணலாம்.
ம் ஓகே.
இதையும் தாண்டி சில கால் பேடரில் காம்ப்ளிகேட்டட் கால் பேடர் ஸ்டோன் வந்ததுனாலும் அது வந்து அந்த பேங்க்ரியாடைட்டிஸ் வரும்.
ம்
ஸோ சில இது ப்ரிவெண்ட் பண்ணலாம், சில இது நம்ம எச்சரிக்கையாக இருந்தால் இப்போ கால் பேடர் ஸ்டோன் மாதிரி இருந்தால் ஸ்லிப் ஆகி பைல் டக்ட்டுக்கு வந்து வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம ஏர்லியாக அதை வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா இந்த pancreatic இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய நான் ஒரு புது பேர் வச்சுருக்கோம், pancreatic attack, heart Attack மாதிரி.
ம் attack. ஓகே. இந்த கணைய புற்றுநோய்க்கான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு என்னென்ன அவைலபிளாக இருக்கு அட்வான்ஸ்டா?
ஓ எஸ், அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்னா ரோபோட்டிக் அண்ட் லேப்ரோஸ்கோபிக் ட்ரீட்மெண்ட்.
ஓகே.
முதல்ல ஓப்பன் பண்ணிட்டு இருந்த ஒரு சுச்சுவேஷனில் இப்போது அதை எங்கே பரவி இருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கேமராஸ், ஐசிஜி கேமராஸ், அந்த மாதிரி ஸ்பெஷல் கேமராஸ் வச்சு நைட் விஷன் கேமரா மாதிரி எங்களுக்குன்னு சில உபகரணங்கள் இருக்குது.
ம் ம்
அதை வச்சு எங்கே ஸ்ப்ரெட் ஆகிருக்குன்னு பார்த்து அதை வேரோடு எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வந்து ரோபோட்டிக் அண்ட் லேப்ரோஸ்கோபிக் சிகிச்சையில் இருக்குது.
ம்
பட் என்னுடைய சுச்சுவேஷன், என்னுடைய ஆர்கியூமெண்ட் வந்து ஏன் அந்தளவுக்கு போகும், prevention if not early diagnosis, அதுதான் என்னுடைய ஒரு மெயின் ஃபோக்கஸாகவே இருக்குது.
ஓ okay. நிச்சயமா. ஓகே, காலர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ, வணக்கம்.
ஹலோ,
வணக்கம், உங்க பேரு?
என் பேர் கோவிந்தராஜ் மேடம்.
உங்களோட கேள்வி?
மேடம், கணையம் எதனால கெட்டு போகுது? மெயின் அதுதான்.
புரியல.
அவர் கேட்குற கணை
மேடம், கணையம் வந்து எதனா இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா கெட்டு போகுமா?
எதனால் கெட்டு போகுதுன்னு கேட்குறாரு.
ஓ, கெட்டு போறது. ஓகே.
இப்போ நான் சொன்ன மாதிரி தாங்க ஐயா.
ஆ, இல்லை, சரியாக சாப்பிடாம கெட்டு போயிருமா? இல்லை சார், வயிறு வந்து உப்பிசமாக இருக்குது,
ம்.
சரியாக நீர் போக மாட்டேங்குது.
ஐயா, கணையம் வந்து இப்போது நீங்கள் வயிறு பொறுமல் அப்படின்றது டைரெக்டாக கணையத்தினால இருக்குன்னு நான் சொல்ல வரல. பட் கணையம் கெட்டு போகிறதுக்கு நான் இந்த நிகழ்ச்சியோட ஆரம்பத்திலிருந்தே சொன்ன ஒரே இதுதான், ட்ரிங்க்ஸ், மதுப்பழக்கம், புகைப்பிடித்தல், ஃபேட்டி ஃபுட் சாப்பிட்றது, டைமுக்கு சாப்பிடாம இருக்கிறது, இதனால தான் அந்த பேங்க்ரியாஸ் அப்படின்னு சொல்கிற அந்த கணையத்தை நம்ம வந்து செயலிழக்க வைக்கிறோம். ஸோ அதனால் daily proper exercise, alcohol smoking avoid பண்ணுறது, proper food at proper time சாப்பிட்டா அப்படின்னா மற்ற உறுப்புகள் போலவே வந்து நம்ம கணையத்தையும் வந்து பாதுகாக்கலாம்.
டாக்டர், அதே மாதிரி நீங்க நடுவில் பேசும்பொழுது ஜாண்டிஸ் இருந்துச்சுன்னா அது ஒரு சிம்டம்ஸ் அப்படின்னு சொன்னீங்க. அப்போ ஜாண்டிஸ், கணைய புற்றுநோய், இதுக்கான கனெக்ஷன் என்னவா இருக்கு?
எஸ், ஜாண்டிஸுமே வந்து I think பப்ளிக்கில் நிறைய அவேர்னஸ் இல்லை, நிறைய நாட்டு வைத்தியத்துக்கு போயிடுறாங்க.
ம் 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 ம்
ஸோ அது அப்படியே ஒரு மர்மமாகவே எல்லாம் பார்க்குறாங்க, ஒரு பயமாகவே பார்க்குறாங்க.
ம்.
தலைவலி, காய்ச்சல் மாதிரியே ஜாண்டிஸும் ஒரு நோய்க்கான அறிகுறி தான், அது நோயே கிடையாது.
ஓகே.
ஸோ நம்ம எப்படி கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குதுன்ற மாதிரி மஞ்சள் காமாலை அப்படின்றது ஒரு நோயின் அறிகுறி.
ம்
சில டைம் வந்து அந்த மஞ்சள் காமாலை வந்து கணைய புற்றுநோயினால் காரணமாக இருக்கலாம். வேறு காரணங்கள் நிறையா இருக்குது.
ம்
ஈரல் கெட்டு போயும் மஞ்சள் காமாலை வரலாம், பித்தப்பையில் கற்கள் பிளாக் ஆகி மஞ்சள் காமாலை வரலாம்.
ம்
இந்த மாதிரி மஞ்சள் காமாலை வருவதற்கு பல காரணங்கள் இருக்கும்.
ம் ம்.
அதில் ஒன் ஆஃப் the reasons வந்து important reason is pancreatic cancer.
Okay.
ஏன்னா அந்த பைல் டக்ட் வந்து கணையத்துக்குள்ள வழியாக தான் போய் இந்த குடலை சேருது.
ம்
ஸோ அந்த கட்டி அங்கே தோன்றுச்சுன்னா அப்படின்னா அது பிளாக் ஆயிரும், அதனால ஜாண்டிஸ் வரும்.
ம் ம் ம்
பைல் வந்து நேராக வந்து குடலை சேராமல் அது அப்படியே அங்கேயே ஸ்டேஸ் தங்கி அதனால மஞ்சள் காமாலை வரும்.
ம்
ஸோ அதனால் மஞ்சள் காமாலை வந்ததுன்னா சிம்பிள் பிளட் டெஸ்ட் போதும், ஒரே ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் போதும், ரொம்ப செலவழிக்கலாம் வேண்டியதில்லை.
ம்.
அதில் தெரிஞ்சிடும் அது வந்து கணைய புற்றுநோயா, லிவர் ப்ராப்ளமா, கற்கள் ப்ராப்ளமா அப்படின்றது. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர் சேனல் அந்தந்த ட்ரீட்மெண்ட் அது அதுக்காக இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, ஜாண்டிஸ் இருந்தது அப்படின்னா அது கணைய புற்றுநோயினுக்கான அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்றது.
ம். ஆனா அது மட்டுமே காரணமாகவும் இருக்கு.
கண்டிப்பாக அப்படின்னு பயப்பட வேண்டாம். பட் ஆனால் அது தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ம் ம். அதே மாதிரி சுகர், இந்த கணைய புற்றுநோய், இது ரெண்டுத்துக்குமான கனெக்ஷன் ஏதாவது இருக்கா?
ஓ, நிறையா இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், இன்சுலின்றது வந்து கணையத்தில் தான் செக்ரேட் ஆகுது.
டயபெட்டிக்ஸ். ம் ம்
யோசிச்சு பாருங்கள், நான் இப்போது கணையத்தில் அவேர்னஸ், கணையத்தை பற்றி அவேர்னஸே இல்லைன்னு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம வந்து எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக பார்க்குறது வந்து சுகர், டயபெட்டிஸ்.
ம் ம். டயபெட்டிக்ஸ்.
அது எஸ்பெஷலி டைப் 1 டயபெட்டிஸ் வந்து இன்சுலின் சுரக்கக்கூடிய தன்மை கம்மியாகி வரக்கூடியது தான் வந்து இந்த டைப் 1 டயபெட்டிஸ்.
ம்
ஸோ அப்படி சுகருக்கும் கணைய புற்றுநோய்க்கு என்ன ரிலேஷன் அப்படின்னா ரெண்டு தான்.
ம்
ஒன்று வந்து நியூவாக, அதுவும் ஒரு 40-50 வயசுக்கு மேலே புதுசாக உங்களுக்கு யாருக்காவது சுகர் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கணைய நோய் இருக்கா இல்லைன்னு பார்த்துக்கிறது நல்லது.
ம்
டைப் 2 டயபெட்டிஸ் கவலைப்பட வேண்டாம், பேங்க்ரியாஸ் ஸ்கேன் நார்மலாக இருக்கும், அதுக்கான டெஸ்ட்டில் நார்மலாக இருக்கும். பட் நியூலி டிடெக்டட் டயபெட்டிஸ் அப்படின்றது Pancreatic ஸ்டோனாக கூட இருக்கலாம், pancreatic கேன்சராக கூட இருக்கலாம். ஸோ அதனால் என்னுடைய அட்வைஸ், உங்களுக்கு சுகர் புதுசாக டாக்டர் சொல்கிறாருன்னா pancreatic டிசீஸ் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்குங்க. ரெண்டாவது, முதல்ல சொன்ன மாதிரி தான், நல்லா சாப்பிட்றேன், நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஆனால் சுகர் கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது, HbA1c இன்க்ரீஸே ஆகிட்டு இருக்குது, குறையவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு கணைய ப்ராப்ளம் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனாலையும் you have to இந்த pancreatic ப்ராப்ளத்தை இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிக்கிறது நல்லது. எஸ்பெஷலி pancreatic cancer இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ஓகே. என்னென்ன அலார்மிங் சைன்ஸை வந்து நெக்லெக்டே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க? குறிப்பாக நான் கேட்குறது வந்து pancreatic டிசீஸ்க்காக என்னென்ன அலார்மிங் சைன்ஸ், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் வந்து டாக்டரை பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்ன?
ஃபஸ்ட்டு ஜாண்டிஸ். ஜாண்டிஸ் இருந்தனாவே pancreatic கேன்சராக இருக்கலாம். ரெண்டாவது வாமிட்டிங்.
ம்
ஏன்னா பேங்க்ரியாஸ் வந்து வயிறு சுற்றி இருக்குது, எப்படி பாம்பு அப்படி சுற்றிட்டு இருக்குமோ அந்த மாதிரி பேங்க்ரியாஸ் வந்து குடலையும் வயிற்றையும் சுற்றி இருக்குது.
ம் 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 ம்
ஸோ அதனால் வாமிட்டிங், ஜாண்டிஸ், அது especially blood vomiting, jaundice plus நான் சொல்கிற அந்த சுகர் அன்கண்ட்ரோல்டாக இருக்கிறது அண்டு வயிற்று வலி, அது எஸ்பெஷலி ஃப்ரண்ட்டில் இருக்காதுங்க. கணையன்றது வந்து பேக்கில் தான் இருக்கும்.
ம்
அதுக்கு மேலே தான் வந்து இந்த லிவர், ஸ்டொமக்லாம் அடுக்கி வச்சுருப்போம்.
ம் ம்
நேச்சர் அப்படி இருக்குது. ஸோ அதனால் யாருக்காவது பேக் பெயின் இருக்குது அப்படின்னாவே அது வந்து நிறைய பேர் பேக் பெயின் என்ன, நமக்கு வந்து எலும்பு தேய்மானம், ஜவ்வு விலகி இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிருப்போம் இல்லைங்களா, கனெக்ட் பண்ணுவாங்க.
ம் போன்ஸோட தான் அதை வந்து கனெக்ட் பண்ணுவாங்க.
ஆனால் pancreatic பெயின் வந்து ப்ரிடாமினன்ட்லி பேக்கில் தான் வரும். ஸோ அதனால் பேக் பெயின் இருந்தாலும் அலட்சியப்படுத்தாதீங்க.
ஓகே.
நிறைய பேர் ஆர்த்தோ டாக்டரையே பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு பெயின் கில்லரே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து அது தெரிய வந்து வருவாங்க.
ம் ம் ம்
ஸோ பேக் பெயின் இருந்ததுனாலும் அது வந்து pancreatic ப்ராப்ளமாகவும் இருக்கலாம்.
ம்
ஸோ இதெல்லாம் தான் வந்து
ஆக்சுவலி இது ஒரு புது விஷன். நிறைய பேர் வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள்ல தான் வந்து பான்க்ரியாஸோட வந்து கனெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் நீங்க சொன்ன இந்த விஷன் வந்து கம்ப்ளீட்லி புதுசா இருக்கு. அதே மாதிரி இப்போ pancreatic ஸ்டோன் அப்படிங்கன்னு வரும்பொழுது அதுக்கு என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து அட்வான்ஸ்டா இருக்கு?
ஃபஸ்ட்டு pancreatic ஸ்டோன் சைஸ், அது லொக்கேஷன் பொறுத்து தான் ட்ரீட்மெண்ட் மாறும். இப்போ நான் pancreatic கேன்சர்னா will try to operate பண்ணி எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் கீமோ அது இதுன்னு வேணும் இல்லைன்றது வந்து டிபெண்டிங் ஆன் the stage.
Okay.
அது வந்து இட்ஸ் ஒரு நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி. பட் pancreatic ஸ்டோன் வந்துங்க Combination of medical treatment, endoscopic treatment and surgical treatment.
ம்
அது வந்து சைஸ் எங்கே இருக்குது, எங்கே சைஸ் ஆஃப் the stone, எவ்வளோ ஸ்டோன்ஸ் இருக்குது, எவ்வளோ சிம்டம்ஸ் இருக்குது, கணையத்தோடைய தன்மை என்ன அப்படின்றத பொறுத்து ஒரு மருத்துவர் வந்து டிசைட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அதில் தான் வந்து அந்த மல்டி டிசிப்ளினரி டீம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். யாருக்கிட்ட இந்த பர்டிகுலர் pancreatic ஸ்டோன் வந்து பெட்டராக இருக்கும், ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டாக, ஒரு வெறும் மெடிசன் சாப்பிட்டுட்டு இருந்தாவே கண்ட்ரோல் ஆகக்கூடிய சில ஸ்டோன்ஸும் இருக்குது, இல்லை எண்டோஸ்கோப்பியில் அதை எடுத்துடலாமா அப்படின்ட்டு. மூணாவது, ரொம்ப பெரிய ஸ்டோனாக இருந்தால் நம்ம வந்து ஒரு பெரிய மலையை வந்து கடப்பாறையில் இது பண்ண முடியாதுங்களா, தகர்க்க முடியாதுல்ல, அந்த மாதிரி பெரிய ஸ்டோனை நம்ம சர்ஜரி பண்ணணும். மீடியம் ஸ்டோன் எண்டோஸ்கோபிக் ட்ரீட்மெண்ட், சின்ன ஸ்டோனாக இருந்ததுன்னா அது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட். இதுதான் வந்து அந்த pancreatic ஸ்டோனுக்கான ட்ரீட்மெண்ட் ஓவர்வியூ அப்படின்னு சொல்லுவேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு கணைய நோய்கள் பத்தின நிறைய விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நேயர்களே, Checkup நிகழ்ச்சி இதோட நிறைவு பெறுகிறது. வணக்கம்.